அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது முன்பே நான் ஒரு பதிவிலே குறிப்பிட்டேன், இந்த சன்மார்க்கம் வேறு, சுத்த சன்மார்க்கம் வேறு. அவற்றினுடைய அந்த நிலைகளை பற்றி பார்ப்போம். சுத்த சன்மார்க்கம்னா என்ன, சன்மார்க்கம்னா என்ன? இந்த சன்மார்க்கம் என்பது சமயத்தை சார்ந்தது தான். இந்த சமயங்களிலே நாலு வழியை கண்டுபிடிச்சாங்க. நாலு மார்க்கம், மார்க்கம்ங்கிறது வழிதானே. நாலு மார்க்கத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த சற்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்ற நாலு மார்க்கம். அதாவது தந்தை மகன் உறவு, இறைவனுக்கும் நமக்கும் என்னங்கிறத இந்த நாலு வகையான உறவு முறையிலே ஏற்றி துதித்து வழிபடுதல். அதுதான் தந்தை மகன் உறவு, தொண்டன் எஜமான் உறவு, தோழன் உறவு, நண்பன் உறவு. அடுத்தது சன்மார்க்கம் என்பது இரண்டு கணவன் மனைவி, நாயகன் நாயகி உறவு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இதை பார்ப்போம். அது முதல்ல வந்து அதற்கு வந்து காட்டப்பட்ட நமக்கு சமயமத்தில் காட்டப்பட்டவர் வந்து திருஞான சம்பந்தர், அடுத்தது அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இது நாலு மார்க்கத்துக்கும் இந்த நாலு பேரை காட்டி வச்சாங்க. இது சமயம் சார்ந்தது தான், சமயம் சார்ந்தது தான். இப்படியெல்லாம் உறவா இறைவனை ஏற்றி துதித்தல். இந்த சன்மார்க்கம் இது உச்சம்னு வச்சுக்கோங்க. இந்த மூணுக்கு அடுத்து நாலாவது இது மூணையும் விட உச்சம். ஏன்னா இந்த சம கணவன் மனைவி என்பது, மனைவி என்பவள் குழந்தை போலவும் பார்த்து கொள்ளுவாள் கணவனை, தொண்டனாகவும் இருப்பாள், நண்பனாகவும் இருப்பாள், அவனுக்கு சமமாகவும் செயல்படுவாள். இது மூணையும் உள்ளடக்கியது இந்த நாலு சன்மார்க்கம். அதனால் சன்மார்க்கம் தான் இந்த நான்கு மார்க்கங்களிலேயே உச்சம். அதிலேயும் இந்த கடைசியில் வந்த இந்த சன்மார்க்கம் கிட்டத்தட்ட அருவ நிலையை காட்டியது. இறைவன் என்பது அருவநிலை என்பதை காட்டியது.
அரும்பெரும் ஜோதி என்று கூட குறிப்பிட்டது. அருட்பெருஞ்சோதி என்று குறிப்பிடவில்லை, அரும்பெரும் ஜோதி, அருமையான ஜோதி அது என்று குறிப்பிட்டது. அந்த வகையிலே அது உயர்ந்தது. ஆனால் அதிலே பிரிவினை இருந்தது. மக்களை பிரித்து பார்க்கின்ற அந்த வர்ணாசிரமம், சடங்குகள், சம்பிரதாயங்கள், உயர்வு தாழ்வு, ஏற்றத்தாழ்வுகள், இவைகளெல்லாம் இருந்தது. அடுத்தது அருவமா வரைக்கும் இறைவன் ஏகன் அநேகன் என்று சொன்னாலும் எப்படிப்பட்டவன் என்று விவரமாக சொல்லவில்லை. இறைவன் இதுதான் என்று முழுமையாக காட்டவில்லை. அதுதான் ஐயா சொல்லுவாங்க, இது யாரும் முழுமையாக சொல்லலை. பெரிய இதையெல்லாம் கடந்து சித்தர்கள் என்று சொன்னவர்களும் அவர்களும் யோகிகள் சித்தர்கள் எல்லாம் ஒன்று கிடக்க ஒன்று குளறினார்கள் என்று பேசுவார். ஆகையினால இவைகளிலிருந்தெல்லாம் மேற்பட்டது இந்த சுத்த சன்மார்க்கம். இதில் சடங்கு இல்லை, சம்பிரதாயம் இல்லை, நால்வரணம், ஆச்சரமும், நவீந்த கலை, சாஸ்திரம், இது எல்லாத்தையும் கடந்தது, எல்லாவற்றையும் கடந்தது, எல்லாவற்றையும் கடந்தது தான் சுத்த சன்மார்க்கம். இவை எல்லாம் இல்லாமல் அவைகளையெல்லாம் அப்படியே எடுத்துக்கொண்டு எல்லா உறவு முறையிலேயும் இந்த நான்கு நிலையிலேயும் உயிர்களை போற்றுதல் என்ற நிலைக்கு வந்தது. இந்த உயிர்களுக்கும் நமக்கும் உள்ள உறவு இந்த நாள்களிலே நாலு முறையிலேயும் இருக்கிறது என்று ஏற்றி துதித்ததுதான் இந்த உயிர்களுக்கு செய்கின்ற உபகாரம். அங்கே சிலைகளுக்கோ மற்றவைகளுக்கோ அல்ல, இந்த உயிர்களுக்குத்தான் இந்த நான்கு வகையான மார்க்க நெறிகளையும் இதில் புகுத்தி அப்ளை பண்ணுது, அதில் சேர்த்தது. இந்த நாலு முறையில் சேர்த்து இவை ஒன்று என்று உண்மை இறைவனை அருட்பெரும் சோதி இயக்க நிலையிலே எங்கும் நிறைந்து எல்லா உயிராகவும் உலகமாகவும் இருக்கிறார்கள் என்பதையும், அது அந்த ஒளிநிலை எங்கு இருக்கிறது என்றால் அந்த ஏக பீடம் சிற்றம்பலம், சிற்றம்பலம் ஆன்ம பீடத்திலே இருக்கிறது. அந்த ஆன்ம பீடத்திலே அந்த ஒளியை நாம் கண்டு உணர வேண்டும். அதற்கு எங்கும் அருட்பெருஞ்சோதி நிறைந்திருக்கிறது என்பதை மனதிலே இருத்தி இருத்தி எல்லா உயிர்களும் ஒன்றென நினைத்து அந்த சிற்றம்பல கல்வியை பயின்று அதன் உள்ளே அந்த ஆன்மாவிலே அந்த ஒளி அதுவாக வந்து நிரம்பிக்கொள்ளும் நிரம்பிக்கொள்ளும். இந்த வகையிலே எல்லாம் ஒளியாக நினைத்து பயணிக்கும் பொழுது அது வந்து நிரம்பி அந்த சபை எனது உளம் என்று நிரம்பி நிற்கும் அந்த சத்திய ஞான சபையை தன்னுள் கண்டனன் என்ற அந்த ஆன்ம பீடத்திலே அது நிறையும். அப்பொழுது அது உத்தேக சித்தியை அளிக்கும் என்பதுதான் இந்த சுத்த சன்மார்க்க நிலை. இப்பொழுது சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன, சன்மார்க்கம் என்றால் என்ன என்று புரிந்திருக்கும் உங்களுக்கு. சுத்த சன்மார்க்கம் என்பது ஐயா காலத்துக்கு முன்னே இருந்தது. சுத்த சன்மார்க்கம் என்று ஐயா அது கோடிட்டு அதை முழுமை பெற்று அதை காட்டி பயன் பெற்று பயனடைய நமக்கு உயிர்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதம் அது. நன்றி, நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.